Hello friends, welcome to அம்மா சமையல். இன்றைக்கி அம்மா சமையலில் கிண்ணத்தப்பம் செய்ய போகிறோம். கிண்ணத்தப்பம் செய்ய தேவையான பொருட்கள்: 3 கப் கஞ்சி அரிசி, 3 கப் சீனி, ஏலக்காய், 3 முட்டை, 2 இந்த சைஸில் 2 தேங்காய். அரிசியை அரை மணி நேரத்துக்கு முன்னால் ஊற வச்சுக்கோங்க. தேங்காவை திருவி நல்லா கட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கணும். தேங்காய் திருவியாச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கெட்டியாக தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் ஊற்றி ஊற்றி தான் நம்ம இப்போ அரிசியை அரைக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அரிசியில் தேங்காய் பால் ஊற்றி ஊற்றி நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இதில் ஏலக்காவும் முட்டையும் அடித்து ஊற்றிக்கலாம். நாங்கள் இப்போ பாதி பாதி அரைக்கனால முதல்ல பாதி ஏலக்காவும் ஒரு முட்டையும் போட்டு அரைச்சிக்கோம். இப்போ மீதி அரிசியை போட்டாச்சு. அரிசி நான் கொஞ்சம் பாதி ஆடினதும் தேங்காய் பால் ஊற்றி கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. பாதி மிக்சியில் அரைச்சதும் முட்டையும் ஏலக்காவும் போடலாம். ஏலக்காய் போட்டுக்கலாம். இப்போ மீதி இருக்க 2 முட்டையும் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா மைய அரைச்சி எடுத்தாச்சு. இதில் இனி தேங்காய் பாலும் சீனியும் போட்டு நல்லா ஆற்றணும். இருக்க தேங்காய் பாலும் சீனியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம்.
கொஞ்சம் கொதிச்சு போதும் பாப்போம் கொஞ்சம் கொஞ்சம் போடு. ம்.
இப்போ இதில் நாங்கள் எடுத்து வச்ச எல்லா தேங்காய் பாலும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஒரு அரிப்பு வச்சு கலக்கின மாவை அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு ரெடி ஆகிட்டு நம்ம வீட்டில் எப்போவுமே ஆப்பத்துக்கு மாவு கலக்கும் போது எவ்வளோ தண்ணி சேர்ப்போமோ அதே மாதிரி தண்ணி சேர்த்து எடுத்துக்கோங்க. இந்த இதே மாதிரி தான். ஒரு இட்லி பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு இட்லி பாத்திரத்தை மூடி வச்சுருங்க. உங்கள் வீட்டில் ஸ்டாண்ட் இருந்தால் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கொதிச்ச பிறகு மிக்ஸ் பண்ண மாவை ஒரு பிளேட்டில் நெய் தடவி அதில் ஜீரகம் போட்டு இந்த மாவையும் ஊற்றி வைக்கலாம். இந்த மாதிரி வட்ட பாத்திரத்தில் நெய்யை நல்லா தடவிக்கலாம். நெய் தடவின பாத்திரத்தில் இட்லி ஸ்டாண்டில் வச்சுட்டு கொஞ்சோண்டு ஜீரகத்தை லைட்டாக தூவிக்கலாம். இப்போ இதில் கலக்கின மாவை ஒரு கூட மிக்ஸ் பண்ணிக்கிட்டு பாத்திரத்தில் ஊற்றலாம். இந்த மாதிரி முக்கால்வாசி ஊற்றிக்கோங்க. அரை மணி நேரம் நல்லா வேகணும். கிண்ணத்தப்பம் ரெடியாக அரை மணி நேரம் ஆகும். அரை மணி நேரம் கழிஞ்சு பார்க்கலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வெந்திருக்கான்னு ஒரு டூத் பிக்கு இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாவது வச்சு குத்தி பார்த்தா தெரியும். நைஃப் வச்சு வேணாலும் பார்க்கலாம். ஒட்டாமல் வருது. வெந்துட்டு எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், kinnathappam ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாகவும் பார்த்திங்களா எவ்வளோ நல்லா வந்திருக்கு. நீங்களும் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் eid பெருநாள் நல்வாழ்த்துக்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.